மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே பொன்னானது, இந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது. மாமனே உன்னை காணாம மத்தியில் சோறும் போகாம பாவினா பருத்தி மாறா போனேனே. காகந்தான் கத்தி வந்தாலும் எவனா சத்தம் போட்டாலும் ஓமோகம் பார்க்க ஓடி வருவேனே. உன்னை இப்போ பார்க்கணும், உன்னை பேசணும், என்ன கொட்டி தீக்கணும், அன்பை காட்டணும்.
இங்க யாரடி? என்னடி பைத்தியம் புடிச்சிருச்சா? இங்கிட்டு போற இங்கிட்டு வார, வாய்க்குள்ளி எதையோ முணங்குற, என்ன?
ஷோ, நீ வேறமா, கம்முனு இருமா.
ஏண்டி காலையில தான் உன் மாமியார் வீட்டுல அடிச்சு துரத்தனாங்க, இங்க வந்து குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்க, இதுதான் சாக்குன்னு வந்துட்டியோ?
ஐயையோ, உனக்கு எப்பயுமே அதே புத்தி தான். ஏங்குகிறேன் நீ என் பக்கம் இல்லையே, உருகுகிறேன் உந்தன் ஏக்கம் தொல்லையே, ஒரு நாள் உன்னை நான்.
விளக்க மத்த எடுத்துட்டு வந்தேன்னு வச்சுக்க உரிச்சு போடுவேன். என்ன இங்கிட்ட இங்கிட்ட நாட்டி ஆடிக்கிட்டு தெரியுதே நீ?
மாமா வண்டி சத்தம் கேக்குது, மாமா வந்துட்டாங்க போல.
நான் பாட்டு கத்திக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டு கத்திக்கிட்டு இருந்துட்டு போறியா? இவள
மாமா
ஏய் இப்பதான் வரேன், அதுக்குள்ள வெளியே வந்து நிக்கிற.
இன்ன வரைக்கும் நீங்க வருவீங்கன்ட்டு தான் அங்கேயும் இங்கேயும் நின்னுகிட்டே இருந்தேன். நீங்க வந்தீங்களா? வண்டி சத்தம் கேட்டோடனே ஓடி வந்துட்டேன். போமா நம்ம வீட்டுக்கு?
போவோம், வீட்டுல யார்ட்டி சொல்லலையா?
அதெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிக்கலாம். வாங்க மாமா, போலாம் நம்ம வீட்டுக்கு.
ம் சரி வா போலாம்.
என்ன மிஸ் பண்ணீங்களா?
மிஸ் பண்ணவும் தானே இவ்வளவு தூரம் ஓடி வந்துட்டேன்.
I really miss you மாமா.
சரி வா வீட்டுக்கு போலாம். ஏதோ சண்டைன்னு சொன்னா மாப்பிள்ள வந்திருக்காரு. மாப்பிள்ள, ஏன் மாப்பிள்ள வெளியே நிக்கிறீங்க? உள்ள வாங்க.
இல்லப்பா, நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம்.
வீட்டுக்கு கிளம்புறியா? என்னம்மா ராசா ஏதோ பிரச்சனை அப்படி இப்படின்னா இப்ப என்னம்மா? ஆமா, புருஷன் பொண்டாட்டினா எப்படியும் பிரச்சனை இருக்கிறதுதான். அதுக்குன்னு என் பொண்டாட்டி இங்க வந்து உக்காந்தா புருஷன் நான் எப்படி சும்மா இருக்க முடியும்? அதான் என் பொண்டாட்டியை கூட்டிட்டு போறதுக்கு நான் வந்துட்டேன்.
ஆமாப்பா, நான் என் வீட்டுக்கே போறேன்.
நிஜமா ரெண்டு பேரும் இப்படி பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனாலும் வர்றது வந்துட்டீங்க, இப்படி வெளியவே நின்னுட்டு கூட்டிட்டு போறது அது சரியா இருக்காது. உள்ள வந்து உள்ள வாங்க மாப்பிள்ள, விருந்தெல்லாம் வைக்கணும். எப்ப வந்தது நீங்க?
மாமா அப்படி சொல்றாங்க, இருந்துட்டு போவோமா?
ம், உங்க விருப்பம் தான் மாமா.
சரி மாமா, உங்க ஆசை எதுக்கு எடுக்கணும், நாங்க இருந்துட்டே போறோம். உள்ள வாங்க. எம்மாடி மாப்பிள்ளை உள்ள கூட்டிட்டு வாமா. யாரு எரும மாடு மாதிரி உட்கார்ந்துருக்க உள்ள மாப்பிள்ளை வந்திருக்காரு, கூப்பிடுறது இல்லையா?
ம்
மாப்பிள்ளை வந்திருக்காரு, கூப்பிடு.
ஆமா, வேலை வெட்டி இல்லாதவனுக்கு மாப்பிள்ளை மண்ணாங்கட்டின்னு மரியாதை வேற.
ஒழுங்கா கூப்பிடுன்னு சொன்னேன்.
வாங்க.
ஆ வாரோங்க. எம்மாடி மாப்பிள்ளை சாப்பிட்டு என்னன்னு தெரியல, சாப்பாடு போட்டு கொடு, நான் போயிட்டு கறி வாங்கிட்டு வந்துடுறேன்.
அப்பா, மாமாவுக்கு மட்டன் தான் பிடிக்கும்.
அவ்வளவுதானே, வாங்கிட்டு வந்தா போச்சு.
ஏங்க மட்டன்ல எம்புட்டு ரேட்டு தெரியுமா? அதை வாங்குறேன் இதை வாங்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. கம்முன்னு ஏதாவது கோழியை வாங்கிட்டு வந்து அறுத்து குழம்பு வச்சு அனுப்பி விடுறத விட்டுப்புட்டு.
அங்க போனப்ப இதை ஊத்துங்க இதை ஊத்துங்கன்னு வாங்கி நல்லா வல்லு வதக்குன்னு தின்னல்ல, அப்ப நம்மளும் செய்யணும். மாப்பிள்ளை வந்திருக்காரு,
ம் ம்
அவ கிடக்குறா, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. எம்மாடி மாப்பிள்ளைக்கு போய் சாப்பாடு கொடு, நான் போயிட்டு உடனே கறி வாங்கிட்டு வந்துடுறேன். மாமா வண்டி ஏதோ இருக்க மாதிரி தெரியல, எப்படி போவீங்க? நான் அந்த காட்டு பாதையில நடந்து போய் வாங்கிட்டு வந்துடுறேன் மாப்பிள்ள. அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நானும் சாப்பிட்டுட்டு வரேன், போவோம். இல்ல உங்களுக்கு எதுக்கு சிரமம்? இதுல என்ன மாமா சிரமம் இருக்கு?
அதான் மாமா சொல்றாருல்லப்பா, மாமா சாப்பிட்டுட்டு வரட்டும், நீங்க ரெண்டு பேருமே போயிட்டு வாங்க.
ம், இது என்னடி பெருங்கூத்து? எப்பயும் நான் வந்து கால் கடக்க நிப்பேன், இன்னைக்கு நீ வந்து கால் கடக்க நிக்கிற?
ஊருக்கு வேற போகணும்ல, இந்த வேலையெல்லாம் முடிக்கணும்ல, முடிச்சாதானே நிம்மதியா போக முடியும். அதுக்கு தான் வந்தேன்.
ஆமாண்டி, உன்னை நம்பி தாண்டி எல்லா பணத்தை கொடுத்துருக்காங்க.
சரி சரி, சீக்கிரம் பணத்தை எடு.
ஆ எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
என்னடி ரெண்டு பை தான் கொண்டு வந்திருக்க?
இருடி, இன்னும் உள்ள பை இருக்குது, எடுத்து தாரேன்.
சரி சரி, சீக்கிரம் கொடு சீக்கிரம் கொடு. பரவாயில்ல, பையன் நல்லா கனமா இருக்குது. ம்
இந்தாடி புடி.
என்னடி நின்னுக்கிட்டு இருக்க? இன்னும் பைய எடு.
ஏண்டி நான் என்ன பைய கடையா வச்சிருக்கேன் பையெடு பையெடுன்றதுக்கு? இருக்கிறது மூணு பை தான் கொடுத்துட்டேன், அவ்வளோதான்.
என்னடி மூணு பை தான் கிடைச்சதா? அத்தனை பேர் இருந்தாங்க.
எல்லாரும் தான் இருந்தாங்க, ஒவ்வொருத்தர் முடிஞ்ச அளவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் யார் யார் எவ்வளோ எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு தனித்தனியாக பையில போட்டு கவரில் எழுதி வச்சிருக்கேன். அதெல்லாம் பார்த்து கரெக்டாக எடுத்துடு, இல்லைன்னு வச்சுக்க அப்புறம் என் காசுல இது கையை வச்சிடாத.
அப்படியெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன்டி.
காசு பத்திரம்டி.
காசு ரொம்ப பத்திரமா இருக்கும்டி.
ஏண்டி போறதான் போற, ஒரு நாள் போயிட்டு வந்துடக்கூடாதா? ரெண்டு வாரம் ஆகுமா வரத்துக்கு?
என்னடி பண்றது, கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், மொத்த காசையும் எடுத்துக்கிட்டு போயிட்டு அப்படியே சுத்தி பார்த்துட்டு வரணும்ல, அதுக்கு தான்.
ம், என்னமோ சொல்ற.
சரிடி, அப்ப நான் வாரேன்.
ஏய் ஏ இங்கே இரு, நில்லு ஒரு நிமிஷம்.
என்னடி?
சாயந்தரம் ஆறு மணிக்கு எப்பயும் வந்துருமில்ல?
ஏண்டி இம்புட்டு பணம் கொண்டு போறேன், போட்டு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் முன்ன பின்னதான் ஆகும்.
ராத்திரி கூட ஆனாலும் ஆகும், எப்படியும் காசு வந்துடும். சரியா?
என்னடி ராத்திரியெல்லாம் ஆகுன்ற?
பணம் அதிகம்ல.
ஓ சரி சரி.
சரி நான் வரேன்.
ஏய் ஏய் ஒரு நிமிஷம் இருடி.
ஐயே என்னடி உனக்கு பிரச்சனை இப்ப?
இல்லடி, நம்ம கிட்ட வேலை செய்கிறவங்க இதில் இருக்கிறவங்க எல்லாருமே உன் ஃபோட்டோவை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க. அதான் ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்குவோமா?
ஏண்டி எவ்வளோ பணத்தையும் கொண்டு போய் நான் சேர்த்துட்டு இதை டபுள் ஆக்கி கொண்டு வரணும். போட்டோ எடுக்கிறியாம்ல, போட்டோ போடி எங்கிட்டு.
என்னடி இப்படி கோவப்படுற? அவங்களுக்காக இல்லைனாலும் எனக்காக நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு ஒரு ஃபோட்டோ.
லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத, மணி ஆகி போச்சுன்னு இருக்கிறேன். அப்புறம் முன்ன பின்ன ஆனிச்சுன்னா நாளைக்கு கூட ஆகும். அப்புறம் நான் ஊருக்கு போயிட்டேன்னா அப்புறம் காசு திருப்பி கொண்டு வர முடியாது, புரிஞ்சுக்க. டைம் ஆயிருச்சு.
ஆ சரிடி சரிடி, போயிட்டு வாடி போயிட்டு வாடி.
பாத்தி எப்படியோ தப்பிச்சிட்டோம். சீக்கிரம் வண்டியை எடுத்துட்டு கிளம்புவோம்.
பாய்டி.
சரி சரி.
அப்பாடா, ஒரு வழியாக காசை கொடுத்தாச்சு. இனி சாயந்தரம் கொண்டு வரும்போது அவள் அம்புட்டு பணத்தை கொண்டு வருவா. ஐம்பது லட்சம்னா ஒரு ஒரு கோடி ரூபா கொண்டு வந்து தருவா. ஒரு கோடி ரூபா தந்தானே எங்கே வைக்கிறது? வீட்டில் வச்சா மாட்டிக்குவோம். சரி, நம்ம பேரில் ஒரு பங்களாவை கட்டி வாடகைக்கு விட்டுருவோம். ஆமாம் ஆமாம், அதான் சரி. வருமானம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. ஐயோ ஜானகி, உன் காட்டுல பணம் மழை தாண்டி. காசு பணம் துட்டு மணி மணி நல்ல வாய சம்பாரிச்சத நார வாய தூங்குறேன். காசை வாரி இறைக்க தெரியாதவன் காசை வாரி இறைக்கிறேன். போட்டு வண்டா மேடையில கால மேல குரங்கு கிட்ட மட்டிக்கிச்சு சந்தான மலை. காசு காசு துட்டு நிறைய மணி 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 காசு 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 வந்து கொட்டா போகுது எனக்கு தான்.
மாப்பிள்ள மாப்பிள்ள இங்கேயே வண்டியை நிறுத்திடுங்க. இங்கேயா மாமா? இந்த கடை தான் மாப்பிள்ள எப்பயுமே நம்ம கறி வாங்குறது. ஓ சரிங்க மாமா. எங்க வெற்றிய வீட்டுக்குள்ள எல்லாம் ஆளை காணோம். கோகிலா கோகிலா, என்ன வெற்றிய வீட்டுக்குள்ள எல்லாம் ஆளைய காணோம், ரூம்லயே இல்ல.
என்னங்க சொல்லுங்க. ரூம்ல இல்லையா? அங்கதானே இருந்தா.
பையன் எங்க போனா எங்க வரான்னு கூட கவனிக்காம வீட்டுல இருப்பியா நீ?
எங்க சாப்பாடு கேட்டா நான் திட்டிப்ட்டேன், அப்புறம் கவனிக்கல நானும்.
திட்டுனியா? அவனே மனசு நொந்து போய் இருக்கிறான், அவனை எதுக்கு நீ திட்டுன?
ஐயோ அது ஒன்றும் இல்லைங்க, காலையில் நீங்கள் போனதுக்கப்புறம் மருமவனை சாப்பிட கூப்பிட்டதுக்கு மருமவளை திட்டிப்புட்டான். மருமவ ராசா வேற அந்த நேரத்தில் வந்துட்டான். வந்தோடனே என் தங்கச்சி நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டான். அப்புறம் இவன் வந்து என்கிட்ட சாப்பாடு கேட்டோனையும் நான் பிடிச்சி திட்டிவிட்டேன். ஏன்டா மருமவளை எதுக்கிட்ட திட்டுற வைக்கிற, அவள் தான் உன் கூட வர போகிறவன்னு சொல்லி அவனை திட்டினேன். அதுதான் கோவிச்சுட்டு ரூமில் போய் கதவை சாத்திக்கிட்டான். இப்போ எங்கே போனான்னு எனக்கும் தெரியலையேங்க.
என்னம்மா நீ, அவன் தான் இப்பெல்லாம் சிடு சிடுன்னு கோவப்படுறான் அப்படின்னு தெரியுது. நானே பொறுத்துட்டு தானே இருக்கிறேன், நீ எதுக்கு வாய விடுற?
ஏதோ கோவத்தில் பேசிட்டேங்க. ஃபோன் அடிச்சு பாருங்கங்க பையன் எங்கே என்னன்னு.
ஷோ கடவுளே, ஏமா இப்படி பண்றீங்க? ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு, ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு வீட்டுல வந்துகிட்டே இருக்கு.
சரி ஃபோன் அடிச்சு பாருங்க.
மறுபடியும் கோவப்பட்டு எங்கிட்டும் போயிட்டானா என்னன்னு தெரியல.
மாப்பிள்ள மட்டன் ரெண்டு கிலோ, நாட்டுக்கோழி ஒரு கிலோ வாங்கிக்குவோமாங்க. எதுக்கு மாமா உங்களுக்கு சிரமம்? இதுல என்ன சிரமம்? எங்க வீட்டு மாப்பிள்ள வந்திருக்கீங்க, உங்களுக்கு நாங்க செய்வோம், யார யாரு செய்வா சொல்லுங்க, என்ன எடுக்கணும்னு சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே செஞ்சிருவோம். உங்க விருப்பம் மாமா. ஆமா ஒரு நிமிஷம் இருங்க, போன் பேசிக்கிறேன். ஹலோ அப்பா சொல்லுங்கப்பா. எங்கடா இருக்க? வீட்டுக்கு வந்து பார்த்தா ஆளை காணோம், ஏதோ அம்மா சண்டை போட்டிருக்க கோவத்துல இருக்கன்றாங்க, எங்க இருக்கிற நீ? ஐயோ அப்பா அப்பா ஒரு சண்டையும் இல்ல, ஒரு பிரச்சனையும் இல்ல, நான் இங்க மாமா கூட தான் இருக்கேன். மாமாவா? எந்த மாமா? காளிமுத்து மாமா தான்ப்பா. சீதாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு வந்தேன், அப்புறம் மாமா இருந்துட்டு விருந்தெல்லாம் வச்சுதான் அனுப்புவேன் அப்படின்ட்டாரு. அதனாலதான் சரி கறி கடைக்கு வந்திருக்கோம். மாப்பிள்ள போனை கொடுங்க என்கிட்ட ஒரு நிமிஷம், இல்லைன்னா லவுட் ஸ்பீக்கரே போடுங்க. பா ஒரு நிமிஷம் இருங்கப்பா. மச்சான் கோலம் படாதீங்க, மாப்பிள்ளை இங்கதான் இருக்காரு. வந்தது வராததுமா எப்படி அனுப்பி வைக்கிறதா ஏதாவது சமைச்சு கொடுத்து அனுப்புவோன்னு இருக்கேன். அதனுடைய அப்படியா, நான் பையனை காணணும்னு பதறிட்டேன் வீட்டுக்கு வந்தோன்னையும். சரி சரி, உங்க மாப்பிள்ளைக்கு நீங்க என்ன செஞ்சு கொடுத்து அனுப்பணுமா எல்லாம் செய்யுங்க, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அதே மாப்பிள்ளைக்கு மட்டுமா? அப்ப உங்களுக்கு யார் செய்வா? எல்லாரும் கிளம்பி வாங்க, இன்னைக்கு ராத்திரி சாப்பாடு நம்ம வீட்டுலதான். ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் மச்சான், முதல்ல பையனுக்கு இப்ப மருமொழியும் சாப்பாடு வச்சு அனுப்பி விடுங்க, அது போதும். எங்களுக்கெல்லாம் எதுவும் வேண்டாம். யாருங்க நாங்க எத்தனை தடவை வந்து சாப்பிட்டுட்டோம், நீங்க வரவே மாட்டேங்கிறீங்க. இன்னைக்கு எல்லாம் நம்ம வீட்டுலதான் சாப்பாடு, நான் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் கறி வாங்குறேன், கிளம்பி இருங்க, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் மச்சான், அதெல்லாம் முடியாது. இன்னைக்கு எல்லாம் ராத்திரி நம்ம வீட்டுலதான் சாப்பாடு, நாங்க அங்க சமைச்சிரோம், வீட்டுல எதுவும் சமைக்காதீங்க, கிளம்பி இருங்க, உடனே நாங்க வந்துடுறோம், போயிடலாம் எல்லாம் வீட்டுக்கு. ஆமாப்பா கிளம்பி இருங்க. சரிப்பா கிளம்பி இருக்கோம்.
என்னங்க என்ன ஆச்சு?
வேற எங்கேயும் இல்ல, மருமவளை கோச்சுக்கிட்டால அதான் மருமவளை போய் கூட்டிட்டு வரலான்னு போயிருக்கான். அப்ப இவரு வீட்டுல விருந்து வச்சுதான் அனுப்புவேன்னு சொல்லியிருக்காரு. அதனால இப்ப எல்லாத்தையும் வர சொல்றாரு, இன்னைக்கு ராத்திரி அங்கதான் சாப்பாடுன்னு சொல்லி.
ஐயையோ, அந்த மீனா இருக்க வீட்டுக்கெல்லாம் நான் வரலங்க.
இங்க பாரு, நம்ம மருமவளுக்காக போறோம், அங்க எல்லாரும் நமக்காக பாக்குறாங்க. ஒரு ஆளுக்கோசரம் நீ வரலன்னு சொன்னா எப்படி? அங்க மருமவ வருத்தப்படும்ல.
ஏங்க என்னதான் இருந்தாலும் அவ இருக்க வீட்டுக்கு.
நீ எதுக்கு அந்த என் தங்கச்சிய பாக்குற? மத்தவங்க கிட்ட பாரு, சரியா?
சரி என்னமோ பண்ணுங்க.
சரி அப்ப கிளம்புவோம், எல்லாத்தையும் எடுத்து வை, சரியா?
ம் சரிங்க.
கண்ணையா,
அடடே அண்ணே, வாங்கண்ணே, வாங்க வாங்க.
என்னையா நல்லா இருக்கியா?
ஆ, உங்க புண்ணியத்துல நல்லா இருக்கனே.
வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஏதோ போகுதுண்ணே, இடம் நாலு நாள் வியாபாரம் அந்த அளவுக்கு பெருசா ஒண்ணும் இல்ல.
சரியா, மட்டன் இருக்குதா?
ஆ இருக்குண்ணே, எத்தனை கிலோ வேணும்?
ஒரு நாலு கிலோ குடியா? ஐயோ மாமா நாலு கிலோ எதுக்கு மாமா? என்ன மாப்பிள்ள, நான் நாலு கிலோவே பத்தாதுன்னு இருக்கேன், நீங்க நாலு கிலோ அதிகன்றீங்க. இல்ல மாமா, நம்ம குடும்பத்துல என்ன ஒரு எட்டு பேர் சாப்பிடுவோம், அதுக்கு எதுக்கு இவ்வளோ? இலைய கொஞ்சம் தான் வைக்க முடியும். மாப்பிள்ள வந்திருக்கீங்க, உங்களுக்கு மாமா வீட்டு விருந்து வைக்கணும்ல. ஷோ ஏமாமா நீங்க வேற. ஐயா அப்புறம் இது முத்துன ஆடா போட்டுறாத, நல்ல எலாட்டு கறியா போடு.
ஆ சரிண்ணே.
அப்புறம் நாட்டுக்கோழி ஒரு மூணு கிலோ போட்டுரு. ஐயோ மாமா, மட்டனையும் வாங்கிட்டு கோழி அதெல்லாம் வேண்டாம் மாமா, கம்முன்னு இருங்க மாப்பிள்ள. அப்புறம் நாட்டு கோழி முட்டை இருந்துச்சுன்னா அது ஒரு முப்பது போட்டுறியா? தேவையில்லாத செலவு எதுக்கு மாமா? வராதவங்க வந்திருக்கீங்க, வந்து சும்மா அனுப்ப முடியுமா? கம்முன்னு இருங்க மாப்பிள்ள.
அண்ணே வேற எதுவும் வேணுமா?
வேற என்னையா இருக்குது?
நண்டு இருக்குது, வேணா வாங்கிக்கிறீங்களா?
அப்படியா, சரி அது ஒரு ஒரு கிலோ கொடுத்துறியா? ஐயோ அண்ணா நீங்க வேற கம்முன்னு இருங்கண்ணா. இவர் வேற சும்மா இருக்கிறதெல்லாம் வாங்கிக்கிட்டு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், இப்ப இதை மட்டும் போடுங்க போதும். மாப்பிள்ளை அப்படிதான் சொல்லுவாரு, நீ எடுத்து போடியா.
ஓ மாப்பிள்ளை வந்திருக்காரா?
ஆமையா, என் மாப்பிள்ளை பொண்ணெல்லாம் வந்திருக்காங்க. என்ன சம்மந்தி வீட்டுல இருந்து எல்லாரும் வராங்க. வந்தோடனே இன்னைக்கு வீட்டுல விருந்துதான்.
அப்படியா, பரவாயில்லையே. அப்ப விருந்துக்கு நாங்க வரலாமா?
வாயா வந்து வயிறார சாப்பிட்டு போயா.
அப்படிதானே வந்துடுறேன்.
அப்புறம் அந்த பொரிக்கிறதுக்கு அந்த குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் மசாலா போட்டுறியா? வீட்டுல முதல்ல எல்லாம் அரைச்சு ஊத்தி வைப்பாங்க, இப்பெல்லாம் மசாலா இருந்தா தான் வைக்கிறேன்றாங்க. அதனால அது ஒரு நாலஞ்சு பாக்கெட்டு போடு.
ஆ சரிண்ணே போட்டுருவானே. ஒரு பத்து நிமிஷம் இருங்கண்ணே, எல்லாத்தையும் பேக் பண்ணிடுறேன்.
மாப்பிள்ள இங்கிட்ட எல்லாம் நின்னா ஒரு மாதிரி இருக்கும், வாங்க நம்ம வெளியே போய் நிக்கலாம். ஆ சரிங்க மாமா. ஐயா மட்டனு ஒரு ஆறு கிலோவோ போட்டுரு, ஏன்னா மாப்பிள்ள நல்லா சாப்பிடுற மனுஷன்.
ம் சரிண்ணே, அதெல்லாம் நான் போட்டுறேன்.
ஆ சரிப்பா, ஏன்னா மற்றவங்க எல்லாம் சாப்பிட்டாங்கன்னா மாப்பிள்ளைக்கு பத்தாது, அதுக்காக தான்.
சரிண்ணே சரிண்ணே, அதெல்லாம் நான் போட்டுறேனே. நல்ல மாமனாரு மாப்பிள்ளை வந்திருக்காருன்னு எப்படி செய்யறாரு. என் வீட்லயும்னா ஒரு மாமா நாறு இருக்காரு, அவரு நார் நாருன்னு தான் சொல்லணும். ஒரு நாள் கூட மாப்பிள்ளை வரானே இவனுக்கு கறிக்கஞ்சி ஆக்கி போடுவோன்னு ஏதாவது நினைக்கிறது. எப்ப பார்த்தாலும் காயில அவியலும் குவியலுமா வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தர் வாங்கிட்டு வர வாரா அப்படி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.